Welcome to Tamil Joy. New Zealand தொடரிலிருந்து திடீரென விலகுகிறார் இந்திய கேப்டன் விராட் கோலி. மீண்டும் இந்திய அணிக்கு கேப்டன் ஆகிறார் நம்ம ஹிட்மேன் rohit Sharma. என்னங்க நம்ப முடியலையா? வாங்க, அது என்ன தகவல் மற்றும் அதற்கு என்ன காரணம் என்று விரிவாக பார்ப்போம். நியூசிலாந்துக்கு எதிராக 5 ODI மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கு பெற்றுள்ளது இந்திய அணி. இதில் இன்று தொடங்கிய முதல் ODI போட்டியில் நியூசிலாந்து அணியை கதற கதற அடித்து அபாரமான வெற்றியை பதிவு செய்தது இந்திய அணி. இந்நிலையில் தற்போது இந்திய கிரிக்கெட் வாரியம் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. அதாவது தொடர்ச்சியான போட்டிகளில் பங்கு பெற்று வருவதால் நியூசிலாந்துக்கு எதிரான முதல் 3 ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விராட் கோலி விளையாடுவார் என்றும், அதன் பிறகு நியூசிலாந்து தொடரிலிருந்து விராட் கோலி விலகுவதாகவும் அறிவித்துள்ளனர். இது முழுக்க முழுக்க விராட் கோலிக்கு ஓய்வு கொடுக்கவே இந்த முடிவை எடுத்துள்ளதாம் BCCI. மேலும் அதன் பிறகு இந்திய அணியை நம்ம ஹிட்மேன் rohit Sharma கேப்டனாக வழிநடத்துவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திடீரென வந்த இந்த செய்தி பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தாலும் சரி போகட்டும் பரவாயில்லை என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் நம்ம ஹிட்மேனின் கேப்டன்ஷிப்பில் களமிறங்க போகும் இந்திய அணியை பார்க்க பலரும் எதிர்பார்ப்பில் இருப்பதுதான் அதற்கு காரணம். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, விராட் கோலியின் இந்த திடீர் முடிவு இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்குமா பாதிக்காதா என்ற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.